அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் இவ்வளவு பேர் ஆளுமைகளும் சிறப்பாக உரையாற்றுபவர்களும் அமர்ந்திருக்கும் இந்த மேடையில் ஆஹ் மஞ்சுளா அவர்களின் நூலை குறித்து உரையாற்ற வாய்ப்பு கிடைத்ததற்கு மிகவும் மகிழ்கிறேன். அதாவது அவங்க சொன்னாங்க இல்லையா, அந்த பேச்சுல இருந்து எனக்கு ஒரு விஷயம் கிடைச்சது. கவிதை நூலை ஏன் கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி கட்டுரை நூலை வாங்கினாங்க பாத்தீங்களா, அந்த விக்டிம் நான் தான். இல்ல எனக்கு என்ன பெரிய க அதாவது என்னன்னா அவங்க யோசிச்சிருப்பாங்க, அந்த தீபா அது ஒண்ணும் பிரச்சனை கிடையாது, எதுனாலும் வந்து தைரியமா பேசிடுவோம், அவட்ட கொடுத்துருங்க, கவிதை தெரியுதோ இல்லையோ, கரெக்ட் தானே? அந்த ரகசியம் எனக்கு இப்ப புரிஞ்சுது. நான் யோசிச்சேன், நம்ம என்னடா கவிதை எழுதியிருக்கோம், கவிதை படிச்சிருக்கோம், நமக்கு வந்து இந்த கவிதை புக்கை கொடுக்குறாங்களேன்னா அந்த ரகசியம் இங்கே வெளிப்பட்டு விட்டது. அதுக்கு வந்து சொல்லிக்கிட்டோம்னு ஆரம்பி நினைக்கிறேன். இந்த கவிதையுடைய கவிதை நூலுடைய தலைப்பே வந்து பல விஷயங்களை யோசிக்க வச்சுது. வழி எங்கும் கண்ணாடி அப்படின்னு. வழி எங்கும் கண்ணாடி அப்படிங்கிற தலைப்பு என்ன கேட்டா கவிதைங்கிறது அதுதான். அந்த கவிதையை படிச்சு அதுல நம்ம திறனாய்வு பண்றதுக்கெல்லாம் வந்து கிடையாது. ஆனா ஒரு கவிதை அப்படின்னு நான் என்ன பாக்குறேன்னா, அதனுடைய ஒரு ஒரு சொல்லும் நமக்கு பல நினைவுகளை பல உணர்வுகளை ஏற்படுத்துனா அதுதான் சிறந்த கவிதை அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிறேன். எனக்கு இருக்கிற கவிதை பற்றின ஒரு இது. அப்படி பார்க்கும்போது இந்த புத்தகத்தின் தலைப்பே பல விஷயங்களை வந்து நினைவுபடுத்துது. வழி எங்கும் கண்ணாடின்னு சொல்லும் போது எனக்கு திருமணமான புதிதுல நிகழ்வு நமக்கு எதுனாலும் வந்து என்ன சொல்றது, நம்ம நம்ம கணவர் குறித்த ஒரு நினைவுகளை வந்து தடுக்கவே முடியாது. அதுக்கு தானே காலம் பூரா நம்ம கூட பயணிக்கிறாங்க. வழி எங்கும் கண்ணாடினா வழி எங்கும் கண்ணாடினா அவர் ஃபர்ஸ்ட் அப்பதான் நான் வந்து நோட் பண்றேன், அவரோட தெருவுல போகும்போது எங்காவது ஒரு கடையில கண்ணாடினா அப்படி திருப்பி நம்ம பார்க்க வேண்டியது. ரொம்ப செல்ஃப் கான்சியஸா இருப்போம் இல்லையா, அதுவும் திருமணமான புதிதுல, ஏய் என்னடி நான் தான் இருக்கேன்ல, உனக்கு என்ன கண்ணு, நான் நல்லா இருக்கேன்னு சொல்றேன். எங்க கண்ணாடி வந்தாலும் டக்குன்னு அப்படி திரும்பி பார்ப்போம். வழி எங்கும் கண்ணாடி. ஆண்கள் யாருமே இதை செய்ய மாட்டாங்க, பாத்துக்கோங்க. We are always looking at our self. நம்ம எப்படி இருக்கோம், நம்ம தோற்றம் எப்படி இருக்கு, வழி எங்கும் கண்ணாடி. அப்புறம் அவர் திட்டுவாருங்கிறதுக்காகவே நான் பார்க்க மாட்டேன். ஆனாலும் டைம் கிடைச்சு இப்படி பார்த்துட்டா, பார்த்தல நீ கண்ணாடியை பார்த்தல, அப்பதான் வந்து நமக்கே ஒரு புரியும் நம்ம எவ்வளவு தூரம் நம்மள வந்து ஒரு கான்சியஸ்னஸா விட்டு பாத்துக்கிட்டே இருக்கோம் கண்ணாடி. இங்க கூட வந்துட்டு செல்ஃபியை பார்த்தேங்க, தலை எப்படி இருக்கு, மூஞ்சி எப்படி இருக்கு. ஒரு ஆண் கூட இதை செய்வதை நாம் பார்க்க முடியாது. இது வந்து என்னன்னா, இது ஒரு சுய ரசனை சுய மோகம் அப்படின்னு வந்து நம்ம கூட இருக்கிறவங்க சொல்லுவாங்க. கிடையவே கிடையாது. நம்மளுடைய இன்செக்யூரிட்டி. வழி எங்கும் ஏற்கனவே கண்ணாடிகள் இருக்கு, எல்லாரும் உத்துதான் பாத்துட்டு இருக்கிறாங்க. ஒரு பெண் நடந்து போனாலே சிசிடிவி கேமரா தான் உலக சமூகம் பூரா. இதுல நம்ம வேற பாக்குறோம். அப்ப பாத்துக்கோங்க எவ்வளவு பெரிய அழுத்தங்கள். இந்த வழி எங்கும் கண்ணாடி அப்படிங்கிற இந்த நூலுடைய தலைப்பே வந்து இவ்வளவு விஷயத்த சொல்லுதுன்னா அப்ப இவங்களுடைய எழுத்தாளுமை எப்படி இருக்கும், கவிதைகள் எப்படி இருக்கும்னு சொல்லி புரிஞ்சுக்கணும். அப்புறம் எனக்கு கவிதை அப்படின்னு சொல்லும் போது இப்ப நாம நிவேதிதாவுடைய அதே தான் நானும் சொல்ல நான் சொல்ல வந்தது அவங்க சொல்லிட்டாங்க. நிறைய பேரோட கொஸ்டின் பேப்பர் அவுட் பண்றீங்க நீங்க, கவிதைக்கும் எனக்கும் என்னடா சம்பந்தம், கவிதை எழுதுனா வந்து காதல் கவிதை அப்படிதான். ஆனா உண்மையில என்னன்னா, ஒரு எழுத்தாளர், அவர் பேர் வந்து மூத்த எழுத்தாளரா பேருமா ஜெயகாந்தன் நினைக்கிறேன். அவர் வந்து அவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அவர் வந்து இலக்கணம் முறையாக கற்றவர். அவர் வந்து பள்ளி படிப்பை வந்து ஆஹ் ஐந்தாம் கிளாஸோட நிறுத்திட்டா கூட அவர் அப்புறமா கம்யூனிஸ்ட் கட்சியில போய் இலக்கணம் எல்லாம் ஆஹ் என்ன என்ன சொல் புலவர் படிப்புக்கு புலவர் தேர்வுக்கு தயாராகிற அளவுக்கு அவர் வந்து படித்திருக்கிறார். அவர் வந்து ரொம்ப அசால்ட்டா சொல், எனக்கு எழுதுனாலே செய்யுள் தான் வரும், இலக்கணம் கற்றுக்கிட்டு நான் எழுத ஆரம்பிச்சாலே வந்து எனக்கு எதுகை மோனை தான் வரும், நான் உரைநடை எழுதுவதற்காக வேண்டி அந்த கவிதை எழுதுறது செய்யுள் எழுதுறதை வந்து கட்டுப்படுத்த வேண்டி இருந்துச்சு அப்படின்னு. இப்படி பார்க்கும்போது எனக்கு உண்மைன்னு தான் தோணும். ஏன்னா சின்ன குழந்தைங்களுடைய ரைம்ஸ் எல்லாம் யோசிச்சு பாருங்க. குழந்தைகள் பேச ஆரம்பிக்கும் போது அவங்களுக்கு வந்து சந்து குட்டி குட்டி குட்டியா சொல்லுவாங்க தெரியுமா, ஜனகண மன அதி பிரின்சிபாலுக்கு வாந்தி பேதி இப்படி எல்லாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் செய்யுள் தானே. சாரி, எனக்கு வேற எக்ஸாம்பிள் கிடைக்கல. சோ அதனால என்னன்னா கவிதைங்கிறது மிகவும் இயல்பான ஒரு இலக்கிய வடிவம், நம்ம பார்த்து பயந்துக்க வேண்டியது இல்லை. அதுக்கப்புறமா அது ரிஃபைண்ட் ஆகும்போது உரைநடை ஆகுது. அப்ப உரைநடை கவிதைங்கிறது அதை விட ஒரு மிகவும் ரிஃபைண்டான வடிவம் அப்படின்னு தான் தோணுது. இன்னொரு விஷயம் கவிதைகளை பத்தி யோசிக்கும் போது, அதுவும் பெண்கள் கவிதை எழுதுறாங்க அப்படிங்கறத யோசிக்கும் போது என்னன்னா, நான்லாம் ஏன் நம்ம ஏன் பயப்படுறோம் அப்படின்னா, வலைப்பூக்கள் தொடங்கின காலத்துல வந்து எழுத ஆரம்பிக்கும் போது ஒரு two thousand nine two thousand ஃபைவ்ல எல்லாம் வந்து எழுதும் போது அப்ப பாத்தீங்கன்னா அப்பதான் தெரிய வந்தது இந்த சமூகம், இலக்கிய உலகம் எல்லாம் எவ்வளவு ஆண்மயமாகவும் ஆணாதிக்கம் நிறைந்ததாக இருக்கிறது அப்படின்னு வந்து பெண்களுக்கு தெரிய வந்த வர ஒரு காலகட்டம் அதுவாக இருந்துச்சு. பெண்களுக்குன்னு இல்லை, என்ன மாதிரி ஒண்ணும் தெரியாதவங்களுக்கு. அப்ப வந்து பெண்கள் கவிதை எழுதும் போது என்ன பண்ணுவாங்கன்னா லேபிள் கொடுமை அப்படின்னு போடுவாங்க. ஆண்கள் வந்து என்ன வேணா எழுதுவாங்க, ஆனா வந்து அவங்களுக்கு வந்து ஒரு அங்கீகாரத்துக்கான ஒரு தேவை இருக்காது. ஆனா பெண்கள், நானால கவிதை எழுதுனா, நான் நான் எழுதுனது போட்டது பரவாயில்ல, நல்ல கவிதைகள் எழுதக்கூடிய பெண்களே வந்து ஆஹ் கொடுமைக்கு மன்னிக்கவும், கொடுமை, சிறுமுயற்சி, இப்படி எல்லாம் லேபிள் போடுவாங்க. அப்புறம் வந்து அதெல்லாம் ஆண் சில ஆண்கள் வந்து இதப்போ இவ்வளவு நல்ல கவிதைகளை வந்து ஏன் நீங்க கொடுமைன்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அங்கீகாரம். ஏன் பெண்களுடைய கவிதைகள் அந்த ஒரு ஆணும் அப்படி போட மாட்டான், கொடுமைன்னெல்லாம் போட மாட்டான், கொடுமையாவே தான் இருக்கும், நமக்கே தெரியும். ஆனா வந்து அவங்க வந்து கம்பர், கார்பரேட் கம்பர், இப்படி எல்லாம் பேரை வச்சுட்டு தெரிஞ்சவங்க எல்லாம் நமக்கு தெரியும். ஆனா பெண்கள் அற்புதமான கவிதைகளை கூட எழுதிட்டு கொடுமை அப்படின்னு போடுவாங்க. சோ இந்த ஒரு போக்கை நம்ம பார்க்கணும். அதெல்லாம் இப்போ மீறி ஹெர் ஸ்டோரிஸ், அததான் சொல்லணும்னு நினைச்சேன். எங்க எழுத்தாளர்னு அவங்க சொன்னாங்க, ஹெர் ஸ்டோரிஸ் மாதிரியான தளமும் இப்படி பெண்கள் நிறைந்து சமமா இருக்கக்கூடிய இலக்கிய மேடைகள்லாம் ரொம்ப சமீபமா தான் நான் வந்திருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி இல்ல, இப்ப கூட சில பழமைவாத இலக்கிய மேடைகள் எல்லாம் நம்ம பார்க்க முடியுது எப்படி இருக்குன்னு. ஒன்னு ரெண்டு பேர் வந்து சும்மா ஒரு டோக்கனிசமா தான் பெண்கள் பங்கேற்கிறார்களே ஒழிய சமமாக பெண்கள் பங்கேற்கக்கூடிய இலக்கிய மேடைகளும் ஆஹ் நிகழ்வுகளும் வந்து ரொம்ப சமீப காலமா தான் வந்துகிட்டு இருக்கு. சோ அது தேவையில்லை, பாத்துக்கிறேன். அப்புறம் பெண்களுக்கு வந்து காதலும் கவிதையும் மிக இயல்பான விஷயம் மட்டும் இல்ல, பெண்கள் புரட்சி செய்யணும்னா இந்த ரெண்டு தளங்களையும் பயணிக்காம இருக்கவே முடியாது. பெண்கள் செய்யக்கூடிய மிகப்பெரிய புரட்சி காதலும் கவிதையும். காதலும் கவிதையுமே புரட்சி தான். அதுல வந்து பெண்கள் வந்து நிச்சயமா செய்யணும்னு நான் நினைக்கிறேன். இன்னொன்னு, ஆண்கள் எழுதின கவிதைகளை பாத்தீங்கன்னா கற்பனை அதிகமா இருக்கும். அவங்களுக்கு வேற இது கிடையாது. அவங்க சொல்ற மாதிரி அவங்களுக்கு ஸ்பேஸ் நிறைய இருக்குல்ல, கிரியேட்டிவ் உட்கார்ந்து நிறைய கற்பனை செய்யலாம். பெண்ணை அப்படி கற்பனை பண்ணலாம், இப்படி பண்ணலாம். கவிதைக்கு பொய் அழகுன்னு அதனாலதான் எழுத முடியுது. ஆனா மஞ்சுளாவின் கவிதைகளில் பொய்யே இல்லை. அவங்க உண்மையான உணர்வுகளை முழுக்க முழுக்க இந்த கவிதை பூரா, இந்த புக்கு பூரா எழுதியிருக்காங்க. ஆனா அது அவ்வளவு அழகா இருக்கு, எதுவுமே பொய் கிடையாது. நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஆஹ் அதாவது ஒரு கவிதை பாருங்க, நான் இந்த நடு நடுவுல கவிதைகளை படிக்கிறேன். எனக்கு மிகவும் பிடித்த கவிதை இது. மீந்து போன இட்லிகளை துண்டுகளாக்கி கொல்லைப்புற சுவரில் பரிமாறுகிறேன். நம்பிக்கையற்ற காக்கைகள் என் தலைமறைவுக்கு பின் உண்ணத் தொடங்குகின்றன. நாள் தவறாமல் உணவு வைத்ததில் இப்போதெல்லாம் என்னோடு பேசியபடி உண்கின்றன. காக்காக்கு நம்பிக்கை வந்துருச்சு. அடுத்தது பாருங்க, மகளின் திருமணத்துக்கு பின்னும் நம்பிக்கை இல்லாமல் கண்காணித்துக் கொண்டிருக்கிறது தாலி கயிறு. ஒரு காக்கா நம்புற அளவு கூட என்ன நம்ப மாட்டேங்கிறியடான்னு அசிங்கப்படுத்தி இருக்கிறாங்க. எனக்கு வந்து ரொம்ப நேரம் யோசிக்க வச்சுது. அது தாலி கயிறு, ஒரு பொண்ணுக்கு தாலி கயிறு இருக்கணும், மெட்டி இருக்கணும். ஏன் காக்கா அளவுக்கு கூட உனக்கு வந்து ஒரு நாகரீகம் இல்ல. காக்கா கூட நாலு நாள் என் கிட்ட பழகிடுச்சுன்னா என்ன நம்புது, நான் ஏன் நீ நம்ப மாட்டேங்கிறியேன்னு ஆணாதிக்க சமூகம் வெட்கி தலை குனியக்கூடிய கவிதைகளை வந்து ரொம்ப இயல்பா எழுதிட்டு போயிருக்கிறாங்க. அப்புறம் நான் புரட்சின்னு சொல்றது இதுதான். புரட்சின்னு சொல்லும்போது இன்னொரு தகவல், எல்லாரும் ஏதாவது ஒரு தகவல் சொல்றாங்க, நானும் சொல்றேன். புரட்சியாளர் சேகுவேரா வந்து தீவிரமான கவிதை காதலருங்கிறது எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. பாப்லோ நெருடாவுடைய காதல் கவிதைகளை வந்து அவ்வளவு படிச்சு காட்டுவாரு. அலைடா அவருடைய மனைவி போராளி தான், பாதி நேரம் வீட்டுல இருக்க மாட்டாரு, எதுவுமே நினைப்பிருக்காது. பட் அப்படி ஒரு காதல் வாழ்க்கையை வாழ்ந்தாங்க. அவங்களுடைய மகிழ்ச்சியான பொழுதுகளில் பாப்லோ நெருடா கவிதைகளை வந்து படிச்சு காட்டுறது வந்து அலைடாவுக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்குமா. இதுல இன்னொரு விஷயம், சேகுவேராவுக்கு இந்த கவிதைகள் மீதான காதல் வந்தது யாரால் என்றால் அவருடைய தாய் சிலியாவால். அவருடைய தந்தை வந்து நிறைய சாகச புத்தகங்கள்லாம் படிப்பு, ரொம்ப செல்வாக்கான குடும்பம் தான். ஆனா ச சாகசம், வரலாறு இந்த மாதிரி புத்தகங்கள் மீதான ஆர்வத்தை சேகுவேராவுக்கு ஏற்படுத்தினார். ஆனால் இலக்கியம், தத்துவம், கவிதை இந்த மாதிரி தீவிரமான வாசிப்பை வந்து சேகுவேரா அவருடைய தாய் சிலியாவிடம் இருந்துதான் அடைந்தார் என்பதை நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். அதனால்தான் Che Guevara was what he was because he read poetry. So poetry வந்து it is not a luxury. காதலும் கவிதையும் நம் வாழ்வின் ஆடம்பரங்கள் இல்லை, நம் ஆன்மாவுக்கு உணவளிப்பவை. பெண்கள் அதனால நிச்சயம் கவிதை எழுதணும், கொடுமை அப்படின்லாம் பயந்துக்க வேண்டாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நானும் ஏதாவது முயற்சி செய்யறேன் மஞ்சுளா, நீங்கள் கொடுக்கும் ஊக்கத்தில். புத்தகம்லாம் போட மாட்டேன், கவலைப்படாதீங்க. அடுத்தது என்ன நல்ல வேலையா? யார் அது?
போடுறேன், போடுறீங்க நீங்க. ஓகே, அடுத்தது நான் என்ன சொல்ல வந்தேன்னா, ஏன் உண்மையாகவும் அழகாக இருக்கிறதுன்னு இந்த கவிதையை நான் சொல்றேன். கலப்படமானது காற்றுன்ற கவிதை. காட்டாறாக புறப்பட்டு வருகிறேன், அணைத்துக் கொள்ள வேண்டிய நீயே அணை கட்டி விடுகிறாய். வானில் பறவையாக மாறவும் நீரில் கல்லாகி போகவும் உன் நினைவுகளுக்கு சாத்தியம்தான். அடுத்தது பாருங்க, வாயிலேயே வடை சமைத்து பரிமாறுகிறாய், பசியார மறுக்கின்றன உணர்வுகள். வெடிச்சு சிரிக்க வேண்டியிருக்கு நடுவுல. அழகா கவி, அதாவது உணர்வுகள் எப்படி இருக்கோ அது அப்படியே வார்த்தைகள்ல கொண்டு வந்திருக்காங்க. வாயால வடை சமைக்கிறவர் மோடின்னு மட்டும் நினைச்சுக்கிட்டீங்களா? கிடையவே கிடையாது. வீட்டில் இருக்கும் அத்தனை ஆண்களும் வாயாலதான் வடை சமைப்பாங்க. வரம் தந்து செல்லவும் சாபம் வீசி போகவும் நீயே தீர்மானித்துக் கொள். செம்பு கலக்காத தங்கமாக நகையாகாமல் முழுமை பெறாமல் முடிந்து போகிறேன். வண்டர்ஃபுல். செம்பு கலந்தாதான் வந்து தங்கம் வந்து நகையாக முடியும். அதனாலதான் பெண்களுக்கு நிறைய செம்பை கலந்து விடுறாங்க. நம்ம தங்க போ தங்கமாவே இருந்தா நம்மள ஒண்ணும் செய்ய முடியாது. அவங்க நகை செஞ்சு போட்டுக்கிறதுக்காக தான் தேவையில்லாத பிற்போக்குத்தனத்தையும், என்ன சொல்றது, பெண்ணுனா இப்படிதான் இருக்கணும் அப்படிதான் இருக்கணும், இலக்கணங்களையும் கலக்கிறது வந்து செம்பு கலக்கக்கூடிய தங்கம் அப்படி. ஆஹ் இந்த கவிதையை மட்டும் சொல்லிடுறேன், நிச்சயமா சொல்லணும்னு தோணுது. முடிவரும் கனவுகள். தாமதமாக வீடு திரும்பும் பொழுதுகளில் கேள்வி கணைகளால் ரணமாக்கி விடுகிறான் இதயத்தை கணவனை போல் மகனும். கடுகு கருகி விட்டதாக மகன் புகார் சொல்லும் வேளைகளில் சொர்க்கத்துக்கு செல்லும் வழியில் தடை செய்யப்படுகிறது குழம்பில் குதித்து உயிர் தியாகம் செய்து கொண்ட ஆடுகள். மகனை நகலெடுத்து பிறந்திருக்கும் பேரனை உச்சி முகர்கிறாள் மாமியார். மாமியார்லாம் வராங்க பாருங்க, கவிதை எவ்வளவு ரியலிஸ்டிக்கா இருக்கு. மருமகள் வரவை சொல்லி காட்டும் நாள்களில் கண்ணாடி பார்க்கும் வழக்கம் முடிவுக்கு வந்து விடுகிறது. மருமகள் வரவை சொல்லி காட்டும் நாள்களில் கண்ணாடி பார்க்கும் வழக்கம் முடிவுக்கு வந்து, இன்னும் என்ன கண்ணாடி பார்த்துட்டு இருக்க, இன்னும் என்ன அலங்காரம் பண்ணிட்டு இருக்க அப்படிம்பாங்களாம். அடுத்தது, மகளை பெற்ற தந்தை அவன் அம்மாவை பார்த்து விடுவது போல் மகனை பெற்ற தாய் அவள் அப்பாவின் சாயலை கூட பார்க்க முடிவதில்லை. அம்மா மாதிரி அம்மா மாதிரி பொண்டாட்டி வேணும்னு எல்லாரும் கேட்பாங்க. அப்பா மாதிரி ஒரு கணவன் வேணும் நம்மளும் ஆசைப்படலாம். ஆனா கல்யாணம் ஆனதுல இருந்து அது நடக்கவே நடக்காது. மகனை அப்படி பார்க்கவும் முடியாது. அதுதான் வந்து பெண்களுக்கான சோகம். சோ இது மிகவும் யதார்த்தமாகவும் அழகாகவும் உண்மையாகவும் இருக்கும் இந்த கவிதைகளை நிச்சயம் படிக்கணும்னு நினைக்கிறேன் எல்லாரும். நன்றி.